நேற்று முன்தினம் இவர்கள் சம்பந்தமான ஒரு ஸ்டோரி ஒன்றை நான் பதிவிட்டிருந்தேன் யூடியூப்பில். அடுத்து அதை ஷேர் பண்ணியிருந்தேன் நான் ஃபேஸ்புக்கில். அதே போல் இவர் அந்த வீடியோவை பார்த்த உடனேயே சில சில பேர் வேறு வீடியோ நான் எடுத்தது வந்து அவர் அம்மாவோட வீட்டை வச்சு. அப்போ அவங்க சொன்னவங்க தங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, பலம் இல்லைன்னு சொல்லி. ஆனால் இப்போ நான் அவர் அம்மாவோட வீட்டை போனால் காரணம் என்னென்னா, இவர் வீடியோவை பார்த்துருக்கார். இவர் வந்து இவர் பேர் வந்து பாலசுந்தரம் ரமேஷ். இவர் வந்து பெரியகல்லாரை சேர்ந்தவர், ஒரு சமூக சேவையாளன். இவருடைய சேவைகள் அதிகம், ஆனால் அது வெளியில் பெறவில்லை. நான் ஒவ்வொன்றாக ஆராய்ந்த போதுதான் இவர் நியாயமான முறையிலே சமூக சேவை செய்திருக்கின்றார் என்பது மாத்திரமல்ல, தமிழ் தேசியத்திலே மிகவும் உறுதி கொண்ட ஒருவர் என்பதை நான் மற்றவர்களிடம் அறிந்து கொண்டேன். இருந்தாலும் தற்போது அவர் ஏதோ ஒரு வகையிலே அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், பயணங்கள் எல்லாம் ஏதோ ஒன்று யோசிச்சு கொண்டிருக்கிறார். அது அப்படி இருக்கட்டும். அப்படி இருக்கக்குள்ள சமூக சேவையில் அவர் ஈடுபட்டு வர அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து இவர் வந்து வெளிநாட்டில் உள்ள பலரோட தொடர்பு கொண்டு கொண்டிருக்கார். அவர் தொடர்பு கொண்டு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்கின்றதில் மிகவும் முனைப்பாக இருக்கிறார். அது போன்று நோர்வே நாடு, கனடா, ஆஸ்திரேலியா என்ன போன்ற இடங்களுக்கு இவர் அந்த இது வீடியோ எடுத்து ஷேர் பண்ணி குரூப்ஸில் போட்டு ஏதோ ஒரு நாள் விஷயத்தை செய்து நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நான் அவர்கிட்ட சொல்லக்குள்ள அவர் கேட்டு உணர்ந்ததை விட இப்போ வந்த உடனே சில விஷயங்களை அவர் மனதில் உணர்ந்து கொண்டார் என்கின்ற விடயம் இருக்கும். ஆகவே இவங்க திரும்ப வந்து நேராக இருக்கிறதுக்காக வேண்டி களுவாஞ்சிக்குடி சமுத்திரபுரத்தில் ஒரு சும்மா அதாவது கிடந்த வீடு ஒன்று எடுத்து அந்த வீட்டை தற்போது ஏதோ ஒரு வகையில் ஏதாவது தங்களுக்கு இருப்பிடத்துக்கு ஏற்ற முறையில் மாற்றுவதற்கான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. இப்போ அப்படி பார்க்கலாம். இப்போ நான் திடீரெண்டு அவர் அம்மாட்ட போயிட்டு திரும்ப அவரை தேடி வந்து தான் இப்போ நாங்கள் இங்கே சந்திக்கிறோம். கிடந்த வீடை ஒன்றை திருத்துறாங்க. இப்போ உங்களை நிலமிட்டு அந்த இதோட இப்போ வந்து திருத்தி கொண்டிருக்கிறாங்க. திருத்தாக்குள்ளே இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ அந்த இதில் வந்து மண்ணாக கிடக்குது. அப்போ அவர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இதுக்கு சீமெந்திரணும் என்ன, அப்போ சீமெந்து அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் சீமெந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் கூலிக்கு ஒரு மேசன் வந்திருக்கிறார். ஆனால் கூலி ஆள் இல்லை. அவங்க என்றாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஆள் என்று சொன்னபடியாக இருக்கிறார். அவை கூலிக்கு ஆள் இல்லைன்றபடியினால அவரும் சொந்தக்காரால் தான் அப்போ ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்கிற முனைப்பில் இவர் இப்போ இவங்களை பற்றி அவர் இப்போ என்கிட்ட சொல்ல துவங்கி விட்டார். அதில் ஒரு லேபர் வேணும் இந்த மேசன் வேலைக்கு. அந்த லேபர் வேலையை அந்த உங்களோட ஜனார்த்தனன், என்ன பேர், ஜனார்த்தனன், அந்த நோயால் பாதிக்கப்பட்ட ஜனார்த்தனன் அவர்களே செய்வதை பார்க்கின்ற போது இந்த ரமேஷ் அவர்கள் மனம் வந்து இன்னும் வந்து கூடிய அளவு இழ தொடங்கிவிட்டது. காரணம் என்னவென்றால் அவர் தற்போது சிறுநீரக பை வைத்திருக்கின்றார். இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்டு நேற்று தான் அவர் டயாலிசிஸ் பண்ணி வைத்தியசாலையால் வந்தால் இன்னும் 4 நாளையால் கிளினிக் போகணும். ஒரு நோயப்பட்டால் இப்போ ஒரு உதவிக்கு ஆள் போட்டால் காசு கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி அவர் இந்த இதை மேற்கொள்கிறார். அந்த வகையில் பாலசுந்தரம் ரமேஷ் கல்வியில் கூடிய அளவு உதவி செய்கிறவர், இப்போ கல்வி இது சம்மந்தம் உதவி செய்கிறார். இது வந்து பேர் அவர் பாலசுந்தரன் ரமேஷ் அவருடைய அன்பளிப்பாக அவர் இவருக்கு தேவையான பொப்பி புத்தகங்கள், இவருடைய பாடசாலைக்கு இவர் படிக்க மட்டும் அவர் உதவி செய்யப்படுறார் என்று சொல்லி கேட்டார். அவருடைய படிப்புக்கு அவங்க இப்போ உதவி செய்வார். அவர் இவருடைய படிப்புக்காக உதவி செய்திருக்கிறார் இவர். அப்போ அந்த வகையில் பாலசுந்தரன் ரமேஷ் அவர்களுக்கு நன்றி. ஆகவே இவர் அந்த படிப்பு பிரச்சனை, அதாவது இவருக்கு பாடசாலைக்கு தேவையான அபியாச கொப்பிகள், அவருக்கு தேவையான உபகரணங்கள்லாம் தானே வாங்கி கொடுப்பேன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். அதன் அடிப்படையில் இப்போ ஒரு தொகுதியை கொண்டு வந்திருக்கு. இது ஒரு பெரிய சேவை. அவரோட கல்வியின் முக்கியத்துக்காக வேண்டி அவர் அந்த கொப்பி புத்தகம், கொப்பி, பென்கள் மற்ற ரேசர் போன்ற விஷயங்களை கொடுத்திருக்கிறார். இது ஒரு பெரிய ஒரு ஒரு விடயமாகவே இந்த வீடியோ பார்க்குற தொடர்ந்து பார்க்குறார்கள். இன்னும் கொஞ்சம் உதவிகள் இவருக்கு கூடிய அளவு உதவிகள் தேவை. அந்த உதவிகள் எங்களுக்கு இப்போ அதாவது பாதிக்கப்பட்டு சாதாரண மனிதனே வேலை செய்யாமல் இருக்கக்குள்ள சிறுநீரக பைய, அதாவது இவர் வந்து ஏற்கனவே முள்ளந்தண்டெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருந்த மேலிருந்து விழுந்து பிளேட் வச்சிருந்ததுக்கு பிறகு இவர் என்ன செய்தார், இவர் வந்து யூரின் பைப் அந்த இது அதாவது அந்த சிறுநீரகங்களை சேகரிக்கிறதுக்கு அந்த பை வச்சிருக்கக்குள்ளேயே இவர் போய் யாழ்ப்பாணத்தில் லேபர் வேலை செய்திருக்கிறார், மேசன் லேபர். அதால் தான் அந்த சிறுநீரக தொற்று ஏற்பட்டு சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு ஹார்ட் பிரச்சனை, ரெண்டு பேருக்கு கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே இந்த உதவியை செய்த பெரிய கல்லாரைச் சேர்ந்த பாலசுந்தரம் ரமேஷ் அவர்களுக்கு நன்றிகள். வீடுலாம் அவங்க வந்து இப்போ வாடகைக்கு எடுத்து இருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. வாடகை இல்லை, சும்மா சொந்தக்காராக்கள். என்ன என்ன
சொந்தக்காராக்கள் இருக்க சொல்லியிருக்கிறாங்க.
வாடகை இல்லாமல் இருக்க சொல்லியிருக்காங்க சொந்தக்காராக்கள். என்ன ரைட். அதில் வந்து இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இது இப்போ கான்கிரீட் போடுறீங்க கீழே, அதுக்கு தான் நீங்கள் மேசன் உதவி செய்து கொண்டிருக்கீங்க. என்ன இது ஓரளவுக்கு இருக்கிறதுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும் உங்களுக்கு. என்ன
இப்போ சுய தொழில் செய்யறதுனா என்ன ஐடியா ஐயா? என்ன தொழில் செய்யற
உடுப்பு தைக்கிறேன். பிஎஸ்எஃப்எல் மிஷின் ஒன்று வந்து உடுப்பு தைச்சிட்டு இருந்தேன்.
இப்போ கொஞ்சம் குறைவு.
கொஞ்சம் உடுப்பு எல்லா இடம் வீட்டில் எல்லா டெய்லர் மரம் இருக்கிறபடியாக கொஞ்சம் உடுப்புகள் செய்கிற குறைவு.
வேறு எதுவும் ஐடியா இருக்காங்க சுய தொழில் செய்து?
எதுவும் செய்கிற இதுகள்னு சொன்னால் செய்வேன், பிரச்சனை இல்லை. ஒரு
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் தெரிஞ்ச அனுபவப்பட்ட இல்லாட்டி ஏதாவது கோழி வளர்ப்பு அப்படி எதுவுமே ஐடியா இருக்குதா உங்களுக்கு?
இந்த இடம் வந்து பெரிய இடம், கோழி வளர்ப்புக்கு நல்ல இடம். ஆனால் கீரி புல் இருக்கா? கீரி இருந்தால் கீரி இல்லாத அளவில் அந்த கோழி கூடு அமையணும். அமைஞ்ச ஓரளவுக்கு இப்போ நாட்டு கோழிகளை எடுத்து குஞ்சு எடுத்து போட்டிங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல வீடு ஓரளவு செய்யக்கூடியதாக இருக்கும் என்ன. ஆனால் அது கோழி வந்து இப்போ வலைகள் கட்டி கடும் கவனமாக செய்யக்கூடிய இடம். இந்த இடங்களில் கீரி இருக்க வேண்டாம் கஷ்டம்.
ம்.
ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கூட அமைக்கணும் என்ன.
ஒரு சுயதொழில் ஒன்று செய்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி ஒன்று உங்களை சொல்லி போட்டு சேரோட சொல்லி தொடர்பு கொள்ளுங்க.
ஆ.
நாங்கள் அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு உதவி செய்கிறது நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்.
ஆ.
சரியா? இந்த வெளியில் மிக்க எங்கள் நண்பர்கள் இருக்காங்க, நாங்கள் கதைச்சி உங்களுக்கு ஒரு உதவி என்று தரத்துக்கு பேசுறதுக்கான நீங்கள் முயற்சி எடுக்கணும்.
ம்.
உங்கள்தான் இருக்குது எல்லாம்.
ம்.
சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை இதில் விதமான தொழிலை நீங்கள் தெரிவு செய்து எடுங்க.
ம்.
அங்கே அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
செய்தது. நன்றி.
ம்.
ஆகவே ஒரு சுயதொழிலை செய்வதற்குரிய நடவடிக்கைகளை பாலசுந்தரம் ரமேஷ் அவர்கள் வெளிநாட்டில் புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்களோட செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் என்ன சுயதொழில் எவ்வாறு என்கின்றதை அவரெல்லாம் தங்கியிருக்குது. அவர் அதெல்லாம் டிசைட் பண்ணி அந்த சுயதொழில் வந்து தொடர்ந்து செய்யக்கூடிய அளவில் செய்வார் என்று சொன்னால் அது மிச்சம் நல்லம். ஆடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம். அது மாதிரி இதுக்குள்ளே செய்யக்கூடியது தான். வந்து நீங்கள் அதுக்குரிய இதில் டிசைட் பண்ணி செய்யக்குள்ள உங்களுக்கு இருக்கும். இதுதான் இருந்து எப்படியாக இருந்தாலும் இந்த கல்வி என்கின்றது ஒரு முக்கியம்.
திரும்ப.
அந்த கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்கின்றதற்காக இந்த யூடியூப் ஊடாக, ஃபேஸ்புக் முகநூல் ஊடாக அதை பார்த்து உடனடியாக என்னுடன் தொடர்பு கொண்டு இன்று காலை 3 தடவை என்னோட தொடர்பு கொண்டு எத்தனை மணிக்கு வர்றது, எத்தனை மணிக்கு நான் பாரேன் என்று சொல்லி கொடுத்த போதும் அவர் ஒரு விடயத்தை முன்வைச்சார். அண்ணன், இந்த சாமானை கொண்டு நீங்கள் கொடுங்க, இது கொஞ்சம் சாமான் தானே என்றார். நான் சொன்னேன், இது கொஞ்சம் சாமான் இல்லை, பெருமதி அதாவது கடுகு குறைந்த இருந்தாலும் காரம் பெருசுன்ற மாதிரி இது நீங்கள் உதவுற வந்து கல்விக்கு. அதே மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் அந்த செய்ய போகிறீங்க, இதை நீங்களே உங்களோட கையால் கேளுங்கன்னு சொல்லி நான் கெஞ்சி கூத்தாடி தான் ஆளை கொண்டு வந்தது. ஆள் விரும்பலை, தன்னை முகத்தை காட்டி இவ்வாறு சேவை செய்யணும். அந்த வகையிலே இதை பார்த்து செய்த பாலசுந்தரம் ரமேஷ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதோடு தொடர்ச்சியாக இதற்கு இப்போ இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் தொடர்ந்து உதவிகளை நல்குவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
ஆ,
நன்றி.
நன்றி.
நன்றியா? எதற்கு?
பாடசாலை கொப்பி இருந்தது.
வயசாய் கப்பி தந்ததுக்கு.
ஆ,
வயசாய் கப்பி தந்ததுக்கு.
பல சாதி கொப்பி என்னன்னு சொல்கிறார்?
பாடசாலை கொப்பி.
பாடசாலை கொப்பி இழந்ததுக்கு நன்றி என்று சொல்கிறார். பாடசாலை கொப்பி இழந்ததுக்கு நன்றி. நீங்கள் சொல்லுங்க.
ஓ, எங்களோட பிள்ளையோட கல்வி இதுக்கு உரிய உபகரணங்கள் இருக்கு. அது இல்லாமலும் கஷ்டப்பட்டு தான் இருந்த நாங்கள். இது எங்களுக்கு பெரிய உதவி, சின்ன உதவி இல்லை, பெரிய உதவி. மிக்க நன்றி தந்ததுக்கு. என்ன.